இந்த பாலிசி கிட்ட பாத்து இல்லைங்க. பத்தியா ஒரு ஆள் சும்மா உள்ள வந்து அவரா அழுகுறாப்ல. வண்டி அமுக்கிடுங்க. காரை காரை ஒதுங்கி உள்ள வைங்க. வா கூட்டுக்குப்பா, வா கூட்டு போறாரு, வா கூட்டு நண்பரா.
சின்னவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ம்
நான் ரெண்டு மணிக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்தேன். பைக் வாங்க அடிச்சு ரெண்டு வண்டியை உடச்சு வந்திருக்கேன். பைக் ரெண்டு வண்டியை உடச்சு வந்துடலாம். பைக் போட்டு அடிச்சு உடப்பாப்பா.
முன்னாடி தள்ளி பாடுங்கடா, முன்னாடி தள்ளி பாடுங்க.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் அவர்கள் துவக்கி வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். One two three.
போய்கிட்டு போயிட்டு அலைஞ்சு போயிட்டேன். நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் முதலாவதாக தெற்குப்பட்டி, இரண்டாவதாக மூன்றாவதாக அணைப்பட்டி, நான்காவதாக பண்ணைப்புரம், ஐந்தாவதாக பாலூத்து,
ஓரமா ஓரமா நில்லுப்பா எல்லாரும்.
ஸ்லோ
ஆறாவதாக வரதராஜபுரம் பாலூத்து இணைந்து ஏழாவதாக சின்ன ஓலாபுரம் அரசு இணைந்து எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக திருநெல்வேலி மாவட்டம், பத்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம், பதினொன்றாவதாக மதுரை மாவட்டம், பனிரெண்டாவதாக மதுரை மாவட்டம். மாவட்டத்திற்கு ஒரு மாடியா காலை நேர பணியில கண்கள்லாம் பாச்சு. இங்க பாரியா பல்லாப்பழத்துல ஈமுச்ச மாதிரி ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரியா. மாட்டுகளா குதிரைகளா? புள்ளிமான் புள்ளிமான் இரண்டு புல் கன்றுகளுக்கான பந்தயா நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயம் தற்சமயம் முதலாவதாக தெற்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திட சின்ன ஓலாபுரம் இணைந்து, இரண்டாவதாக கே எம் பட்டி என் டி பட்டிக்கு பெருமை சேர்த்திட, மூன்றாவதாக மூணாவது அன்னை பட்டிக்கு பெருமை சேர்த்திட, நான்காவதாக மூக்க பெருமை சொல்றா யாருன்னு, நாலாவது நம்பர் மஞ்சள் கலர் பண்ணி விஜய் ஓட்டு வரதா, விஜய் ஓட்டு வர நம்பரை பாருங்க. இருக்கு பத்து. தெக்குப்பட்டி தெக்குப்பட்டி போயிட்டாரு போயிட்டாரு. அடே இடதுபுறம் பிக்கப், இடதுபுறம் பிக்கப், ஓட்டாளிகள் கவனம், இடதுபுறம் பிக்கப் பிக்கப் நல்லா உள்ள போற.
ஸ்லோவா போ பாஸ், ஸ்லோவா போங்க.
நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தெற்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுவேந்திரன் நினைவாக மனோஜ்குமார் இணைந்து சின்ன ஓலாபுரம் எம் கருப்பத்தை அவர் நினைவாக பிரணிகா, இரண்டாவதாக கே எம் பட்டி சந்திரபால் நினைவாக கமலேஷ் இணைந்து என்டிப்பட்டி தீசிகா, மூன்றாவதாக ஓட்டு வர மாடு என்ன பத்தாம் நம்பரு.
ஓரம் ஓரம்
தெற்குப்பட்டி மகாராஜன் இணைந்து அய்யனார்புரம் திரவியம் பால்பண்ணை அதை ஓட்டி வருகின்ற சாரதி விஜய்.
ஓரமாக நிப்பாட்டு.
நான்காவதாக முருகேசனை ஓட்டு வர்றது பண்ணப்புறம் மாடு இந்தா இருக்குனே. பண்ணைப்புரம் கார்கி ஆனந்த பிரிய ஆனந்த பிரிய நான்காவதாக. நடைபெறுவதற்கும் புள்ளிமான் வண்டி வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகளில் தற்சமயம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி சின்ன ஓவலாபுரமா, கே எம் பட்டி எண்ணி பட்டியா, அணை பட்டியா, பண்ணை புறமா, தெற்குப்பட்டி இணைந்து ஐயனார்புரமா, கடுமையான போராட்டம்.
ஓரமாக நிப்பாட்டு போட்டேன்.
சுபாவா, சுதர்சனா, விஜயா, முருகேசனா, கடுமையான போராட்டம்.
போட்டு பஸ்ஸு போட்டு பஸ்ஸு. ஆ ஆ அப்படியே போய்க்க பஸ்.
கொஞ்சம்
போட்டா வழி இருமுடா மாடு.
தற்சமயம் முதலாவதாக பண்ணை புறத்திருக்கானே.
ஒதுக்கிடா ஒதுக்கிடா,
வா வா விழா கமிட்டி வா, மாடு வந்துருச்சு வா, சப்போர்ட் பண்ணாத நின்றுக்க, மாவட்ட கருணோட நின்றுக்க.
ஏய் ஒதுக்கிடா.
முதலில் கொடியை நோக்கி பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திட கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியன் அவன் ஓட்டி வருகின்ற சாரதி பல்லமெரும் சாரதி முருகேசன் முருகேசன்.
ஸ்லோ.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சிவன் ஓட்டு வர மாட போறேன். சிவன் தானே? சிவன் சிவன் என்டிப்பட்டி சிவன் ஓட்டுறது. டக்கு டக்குன்னு திருப்பி ஓட்டுறேன். அதான் இருக்கேன். தேவாரம் சகாயம் இணைந்து அந்த அந்த காயம்
கோம்பை தக்காளி, கோம்பை தக்காளி தானே?
அண்ணே சிவன் ஓட்டு வர மாடு நம்பர் எத்தனையா? கோம்பையா?
கோம்பை தக்காளி.
கோம்ப மாடு பதிலையா சிவன் பேர்ல.
தேவாரம் சகாயம் இணைந்து எம்ஜிஆர் காலாவாசல் பி வினித்தின் இருக்கு. அந்த பேரே பதியல. தனியாக பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திடா கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியா.
ஸ்லோ போட்டு
அதை ஓட்டி வருகின்ற சாரதை முரியசன், முரியசன். இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
நம்பரு பதினஞ்சு.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கோம்பைக்கு பெருமை சேர்த்திட கோம்பை தக்காளி, தக்காளி. மூணாவதா செல்புரிய ஓட்டு வர மாட பாருங்க. செல்புரிய ஓட்டாளி என்ன டக்கு டக்குன்னு கூட இருக்கவங்க எடுத்து கொடுங்க. இத்தனை பேர் பக்கத்துக்கு எழுதி வச்சிருக்கீங்க.
பதினஞ்சு
டக்கு டக்கு செல்புரிய ஓட்டு வர மாட பாருங்க.
ஐயா போட்டு.
பேரே கொடுக்க மாட்டேன். ஓட்டாளி பேரை மாத்தி போட்டா எப்படி ஆகணும்னு பண்றது? செல்லுமுடியம் பேரே இல்ல. செல்லுமுடியா நம்பர் எத்தனையா?
லேய் நம்பர் எத்தன்றா அவன்?
சிவா ஓட்டு வர மாட்டேன். கம்பம் கம்பம் பிரதாப் இணைந்து அது எத்தனை நம்பரு? யாரு செல்முடியா ஓட்டு வருவாங்க? சிவா கம்பம் பிரதாப் போ போ அலசு சொல்லி போய்க்க. நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் கொடியை நோக்கி எது பதி அஞ்சு முன்னாடி அந்த பதினஞ்சு என்னன்னே கொடுத்துருக்காங்க. லோகேந்திரன் கரி வேப்பப்பட்டின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கோம்பை தக்காளிங்கிறாங்க. அருமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக இங்க தானே இங்க தானே பேரை காட்டுறேன் என்னங்கண்ணே நீங்க. லோகேந்திரன் ஹரிஸ் இணைந்து வேப்பம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி பண்ணை புரத்துக்கு பெருமை சேர்க்கிறார். கார்த்தி ஆனந்தபுரி, கார்த்தி ஆனந்தபிரியா. ஆட பார்த்தா தெரியும். தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி பண்ணைப்புறம் பண்ணைப்புறம் பெருமை சேர்த்திட கார்த்தி ஆன போய்க்கிறேன். அப்படி போனேன் வேணும்னே பண்ணானே. ஸ்லோவா போனா ஒரே தான் ஸ்லோவா போயிட்டு இருக்க.
ஸ்லோ.
போனே இறக்கம்னே. இரண்டாவதாக லோகேந்திரன் ஹரிஸ் வேப்பம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட அதை ஓட்டி வருகின்ற சாரதி செவன் செவன். மூன்றாவதாக சிவா ஓட்டு வர மாதிரி கம்பம் பிரதாப் இணைந்து ஏண்டிப்பட்டி பவிவசன், பவிவசன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. நான்காவதாக செல்புரியை ஓட்டு வர மாதிரி பேரே பெரிய செல்முடியன்னு சொல்லிட்டு அது கேட்டு வாங்க. விழா கமிட்டியை செல்முடி நம்பர் கொடுக்கலையா? செல்முடி ஓட்டு வருது லோகேஷ் ஹரிஸ் வேப்பம்பட்டி. அப்ப சிவன் ஓட்டு வருவது கோம்பை தக்காளி. கோம்பை தக்காளி பேரும் பதியல ஒண்ணும் பதியாம நாளை பெற்று கொண்டிருக்கும் பேரே இல்லையா உனக்கு? போய்க்க போய்க்க அப்படியே போய்க்க போய்க்க. ஸ்பீடு பிரேக்ல புதுசா விட்டு தூக்கிக்க. அண்ணே கொடியை பார்த்து வேகமா போய் திருப்பி வச்சுக்க. முதலாவதாக பண்ணைப்புறம், இரண்டாவதாக கோம்பை, மூன்றாவதாக கம்பம் ஏண்டிப்பட்டி இணைந்தா வேப்பம் பட்டியா. அருமையான போராட்டம். ஏய் போய்க்கிறேன் போய்க்கிறேன் வேகமா போய்க்கிறேன். மாறு வந்துருச்சுனே. லெப்ட்ல ஓரம் கட்டிக்க நல்லா. கூட கூட போய் திருப்பிடு டக்குன்னு திருப்பிக்கிறேன். போனேன் போனேன் அப்படியே முன்னாடி போயிருங்க போறேன். இருங்க இருங்க மாடு வந்து போகுது. இருங்க நீங்க
ஏய் மாமா வச்சு வாங்க. அப்படி பாசு ஸ்லோ.
இல்லையா சரவணன் பேர் சரவணன் பாருங்க ஓட்டாளி நம்பர் பதினொன்னா நான் சிவன் கொடுத்திருக்கு தேவாரம் சகாயம். போங்க போங்க. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு எதிர்வண்டி கவனம், எதிர்வண்டி கவனம்.
வரட்டும் வரட்டும்.
பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திட கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியான். அதை ஓட்டி வருகின்ற சாரதி பல்ல மெரும் சாரதி முரியத்தான், முரியத்தான். துணை சாரதி அப்படும் ஓட்டு வரா பரியா ரோட்டாரே சோழ அப்படும் அவன சின்ன ஓலாபுரத்தில் புள்ளிமான் மகை பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திட கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியா.
போகிறோம் போகிறோம். சென்டர் பண்ணு.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன், துணை சாரதி பிரேம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு மூன்று வருஷ கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கம்பம் எண்டிப்பட்டி இணைந்தா கோம்பை தக்காளியா? கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கோம்பை தக்காளி, தக்காளி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். மூன்றாவதாக எண்டிப்பட்டி பவிவசன் இணைந்து கம்பம் பிரதாப், கம்பம் பிரதாப். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் சிவா. நான்காவதாக லோகேந்திரன் இணைந்து ஹரி கம்பம்
போகிறேன் போகிறேன் பாஸு.
போற மாதிரி ஜெயிச்சாங்க. கடுமையான போராட்டம். பிறகு இரண்டாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து எண்டிப்பட்டி பவிவசன், பவிவசன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயம்.
டேய் அந்த ரெண்டு வண்டியும் ஒன்று எடுத்துட்டு வந்து. ஏய்.
போடு போட்டும் பாஸு. அடிச்சு ஸ்லோ போடு, ஸ்லோவாக போய்ங்க அப்படியே. ஆயிரம் ரெண்டு பேருமே வந்து பிடிச்சிருவாங்க பாஸு. ஆயிரம் பேரும் பிடிச்சிருவாங்க. நாலு அஞ்சு வண்டி பறக்கிடுவாங்க. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகளில் மொத மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், நான்காவது ஐந்தாவதுக்கு கடுமையான போராட்டம். மொத மாடு தனி, மூ இரண்டாவது மூன்றாவது நான்காவது தனி, ஐந்தாவது ஆறாவதாக தனித்தனி. டேய் டேய் ஒதுங்கிடலே. டேய் அர நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் சோடி பந்தயத்தில் முதலாவதாக பண்ணைப்புரம் கார்கி ஆனந்த், இரண்டாவதாக கோம்பை தக்காளி, மூன்றாவதாக பேச்சியம்மாள் நினைவாக என்டிப்பட்டி ரமேஷ், நான்காவதாக என்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து சின்ன ஓபலாபுரம். என்ன ஆர்மி தெரியல. ஆ ஆ ஆப்பா ஸ்லோ ஸ்லோ. டேய் வழுக விட்டுறாம தள்ளி திருப்பு.
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பத்தொன்பதாவது நம்பர்ல மூன்றாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து என்டிப்பட்டி பவிவசன். அண்ணே அந்த மண்டபத்துல செட் அமைச்சு விட சொல்றேன். அந்த இடத்துல கொஞ்சம் வயல விடுங்க, வயல நிக்காதீங்க. இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு சந்திரன் வந்து வராங்க, சந்திரன் வந்து வர மாட்டாங்க.
ஸ்லோ போட்டு.
என்டிப்பட்டி பேச்சம்மா நினைவாக கே எம் பட்டி எம்பி ஸ்டாலின் கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக கே எம் பட்டி எம்பி ஸ்டாலின் ஸ்டாலின்.
டேய் டேய் ஸ்லோ ஸ்லோ ஓட்ட.
இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம். போய்க்க போய்க்கிறேன் போய்க்கிறேன். மூன்று வண்டிகள் இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சிவனா, கே கே பட்டி சந்திரனா, கே எம் பட்டி சிவாவா, Kombai தக்காளியா.
Slow slow.
ஏ இறங்கி ஏறியா சிவனே சிவனே ஏறிக்க சொல்லு ஏறிக்க சொல்லு. கடுமையான போராட்டம். பத்தொன்பதாவது நம்பர்ல இருந்து இரண்டாவதாக கம்பம். அண்ணே போய்க்க, அந்த கண்டு முன்னாடி போகணும், அடிச்சு வர கட்டி போய்க்க. மாடு வந்து பிடிக்குது. சின்ன எதுதானே கம்பம் பிரதாப்லையா? கம்பம் பிரதாப் இணைந்து என்டிப்பட்டி பவிவசன் சின்ன ஓவலாபுரம் விவேக் ஆர்மி விவேக் ஆர்மி பத்தொன்பதாவது நம்பர்ல இருந்து இரண்டாவதாக. அப்படியே போய்க்கிறேன், மாடு பிடிச்சிறேன் போனேன். முதலாவதாக பண்ணைப்புரம் பண்ணைப்புரம், இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் கம்பம் பிரதாப் இணைந்து எண்டிப்பட்டி பவிவசன் சின்ன ஓவலாபுரம் விவேக் ஆர்மி பத்தொன்பதாவது வந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக அண்ணே வந்திருக்க முன்னாடி ஓரமா வேடிக்கை பாருங்க, ஓரமாட்டு வேடிக்கை பாருங்க. கண்டு ஆளை பார்த்து பம்பி சக்கரத்துல வந்துடாம ஓரமாண்டு வேடிக்கை பாருங்க. மூன்றாவதாக கோம்பை தக்காளி, நான்காவதாக எஞ்சிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக கே எம் பட்டி எம்பி ஸ்டாலின் ஸ்டாலின். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திடா கார்கி ஆனந்த பிரியன் கார்கி ஆனந்த பிரியன்.
ஐயா ஸ்லோ ஸ்லோ பாஸ்.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி தந்தையும் மகனும். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன், துணை சாரதி பிரேம். இரண்டாவதாக கடுமையான போராட்டம் யார்? கம்பம் பிரதாப் இணைந்து சின்ன ஓவலாபுரம் விவேக் ஆர்மி என்டிப்பட்டி பவி வசந்தா, கோம்பை தக்காளியா, என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக கே எம் பட்டி எம்பி ஸ்டாலினா.
இந்த கங்கில் வைங்க, இந்த கங்கில், இந்த கங்கில் வைங்க. நீ போயா போப்பா போ.
கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்க்கிற கார்கி ஆனந்த பிரியன் கார்கி ஆனந்த பிரியன்.
ஸ்லோ போ, ஸ்லோ ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி தந்தையும் மகனும் முருகேசன், துணை சாரதி பிரேம். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து சின்ன ஓவலாபுரம் விவேக் ஆர்மி விவேக் ஆர்மி. அதனை ஓடி போட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா பத்தொன்பதாவது வந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றாவதாக கோம்பை தக்காளி கோம்பை தக்காளி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா சிவா.
அந்த மூணு வண்டி இன்னும் பரட்டித்தான் இருக்கு பஸ்ஸு.
நான்காவதாக கடுமையான போராட்டத்துக்கு நான்காவதாக பதினேழாவது நம்பரிலிருந்து நான்காவதாக என்டிப்பட்டி பேசியம்மா நினைவாக கே எம் பட்டி எம்பி ஸ்டாலின். அதை ஓட்டி வருகின்ற தந்திரா முதல் மாடு தனியாக, இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
குட்டி போட்டேன்.
இங்க பாரியா அப்பனும் மகன் ஓட்டு வர்றது முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன், துணை சாரதி பிரேம்.
ஸ்லோ.
பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திடா கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி அப்பனும் மகனும். அடே கொஞ்சம் அப்படியே ஓரம் கட்டி நல்லா ஏற்றி போட்டுக்கா. ஆஹ் அப்படியே நிப்பாட்டிக்காங்க, அப்படியே நிப்பாட்டிக்காங்க.
ஏய்
இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு பதினோராவது நம்பர் யார் அடைக்காத ஏறிக்கா, உள்ளே வண்டியில இருக்கா.
போட்டுக்கிட்டு கடந்து.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் மூன்றாவதாக பத்தொன்பதாவது மூன்றாவதாக கம்பம் பிரதாப
அஞ்சு வயசு
அண்ணே அதே அஞ்சாவது பாக்கலாம்.
எல்லா மாடுமே அஞ்சு வயசு இருக்கு.
லே டோக்கனை கொடுத்து என்ன பேருன்னு சொல்லிட்டுப்பா. இங்க வாடா.
நம்பர் துணைச்சாரதி நம்பர் செஞ்சு துணைச்சாரதி அஞ்சு கொடுக்கல.
லே இங்க வாடா.
ஒன்னா நம்பரானே
இது ஆறு,
ஒன்னா
என்ன?
இது ஆறு. பையன் விடுங்க, ஓரம் இல்லை. என்ன என்ன சந்திரன்
பிரதாப் சின்ன உலகம் விவேகாந்தி.
ரைட்டு. அடுத்து
நாலாவது வார்டு கோவை தக்காளி.
கோம்பை தக்காளி நாலாவது மாடு.
பேரும் பணியை.
அஞ்சலி ரைட்டு.